Hi friends, நம்ம சூப்பராக டேஸ்டியான டீ கடையில எல்லாம் கிடைக்கக்கூடிய onion samosa எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு, அதாவது காப்படியில் ஒன்றரை காப்படி அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுவே போதும். ஏன்னா உள்ளார வைக்கிற ஸ்டஃபிங்லேயும் நம்ம உப்பு சேர்த்துருப்போம் இல்லையா, அதனால் கரெக்டாக இந்த அளவு உப்பு சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி ஆக்கிக்கலாம். ரொம்ப இலகலாகவும் வேண்டாம், ரொம்ப டைட்டாகவும் வேணாம், நார்மலாக பிசைஞ்சிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு எண்ணெய் தடவிடலாம் மேலே. அப்போ தான் ஈரமாக காயாமல் இருக்கும், ட்ரை ஆகாமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாகவே போதும் எண்ணெய். அப்படியே ஃபுல்லாக எல்லாத்துலேயும் தடவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம அந்த உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் செ செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். குறைவாகவே எண்ணெய் போதும். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தாளிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்சியில் லேசாக பல்ஸ் மோடில் அரைச்சிக்கிட்டேன். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாய் இஞ்சியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே அந்த எண்ணெயில் லேசாக நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு, இது ஃபுல்லாகவே நம்ம ஆனியன் மட்டும்தான் சேர்க்க போகிறோங்கிறதுனால கொஞ்சம் கூடுதலாகவே நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் நீள நீளமாக சேர்த்திருக்கேன். செத்துறக்கட்டையில் நைஸாக செத்துல, கொஞ்சம் கையாலேயே தான் அரிஞ்சிருக்கேன். கொஞ்சம் மொத்த மொத்தமாக இருக்கும், ரொம்ப மொத்தமாக இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் மீடியமாக அரிஞ்சிருக்கேன், நீள நீளமாக. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சிம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. வதக்கிட்டு அந்த ஆனியன் வந்து லைட்டாக அப்படியே டிரான்ஸ்பரண்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக கோல்டன் கலர் மாறும்போது நம்ம விட்டுடலாம். அதுக்கு மேலே அதை நம்ம இன்னும் நல்லா வதக்க வேண்டாம். இப்போது அதுக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த கரம் மசாலாவோட நம்ம தனி மிளகாய் தூள்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப காரம் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தனி மிளகாய் தூள்லாம் வேணால் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாலாம் அரைச்சி சேர்த்துருக்கும் போது ஒரு ஒரு பச்சை மிளகா கொஞ்சம் கூடுதல் குறைச்சலாக கா காரம் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கிட்டு வேணால் நீங்கள் மிளகாய் தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப காரமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக மல்லித்தூள் வேணால் சேர்த்துக்கோங்க.
அது கொஞ்சம் காரமாக இருந்ததுனால நான் அப்படியே கொஞ்சமாக மல்லித்தூளும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். முதல்ல வ மசாலாஸே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கியாச்சு. இப்போ இந்த மல்லித்தூள் சேர்த்ததுனால இன்னொரு ஒரு நிமிஷம் போல் கூடுதலாக வதக்கிக்கிறேன். முதல்ல சேர்த்துட்டோம்னா எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியை சேர்த்து கலந்து விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டஃபிங் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ மாவு அரை மணி நேரம் போல் நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இதை ஒரு தடவை நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சு கலந்து கொடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் ஓரளவுக்கு சின்ன சைஸில் மீடியம் சைஸில் உருட்டிக்கலாம். எனக்கு வந்து ஒரு பதினாறு போல் இந்த மாதிரி உருண்டை வந்துச்சு. இந்த உருண்டையெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா மாவு தொட்டு விரிச்சிட வேண்டியதான். நம்ம மைதா மாவுங்கிறதுனால நம்ம எவ்வளோ நைஸாக தேய்ச்சாலும் கொஞ்சம் அப்புறமேலு சுருங்கிடும் நம்ம தேய்க்க தேய்க்க. அதனால் கொஞ்சம் மெலிசாவே தேய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் சுருங்கும் போது கரெக்டாக வந்துக்கும். அது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம போடும்போதே ரொம்ப திக்காகவே போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னும் சுருங்குற மாதிரி இருக்கும். அப்போ அதனால் கொஞ்சம் மெலிசாக தேய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் சுருங்குறதுக்கு அதுக்கும் கரெக்டாக இருக்கும். ரவுண்ட் ஷேப்லலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது, ஓரளவுக்கு நம்ம தேய்ச்சி வச்சுக்க வேண்டியதுதான். இதை மாதிரி நல்லா நைஸாக தேய்ச்சிட்டு இதை ஒரு பிளேட்லேயோ இல்லை ஒரு இடத்துல நல்ல சுத்தமான இடத்துல வச்சுக்கலாம். வச்சுட்டு அது மேலே கொஞ்சமாக மைதா மாவு தூவிக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ரெண்டுத்தையும் அதில் அப்படியே நம்ம கையால் இது ப்ரெஷ் மாதிரி ஏதாவது வச்சுருந்தோம்னாலும் அதால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இது மேலேயே இதே மாதிரியே நம்ம சின்னதாக உருண்டைங்கள்லாம் உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதேமாரி நம்ம தேய்ச்சி தேய்ச்சிட்டு இது மேலே ஒன்று ஒன்றா அடுக்கிக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் இதை மாதிரி அடுக்கி நம்ம அதை செய்யலாம். ரொம்ப அதுக்கு மேலே அடுக்கணும்னா அந்த லேயர்ஸ் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகாமல் போயிடும். அதனால் அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் இதை மாதிரி நம்ம ஒன்று மேலே ஒன்று போட்டுட்டு நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அப்படியே பெருசாக தேய்ச்சிட வேண்டியதான். எல்லாமே ஒரே ஷேப்பில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படியே நல்லா ஃபுல்லாக நல்லா பெருசாக தேய்ச்சிக்கலாம். நம்ம இதை தேய்ச்சிட்டு தோசைக்கல்ல போட்டு அப்படியே லேசாக வேக வச்ச மாதிரி எடுத்துக்கணும். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த லேயர்ஸ் இது மாதிரி நம்ம ஃபார்ம் பண்ணி அந்த லேசாக ஹீட் பண்ணி நம்ம செய்கிறோம் இல்லையா, இதை மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டினா நம்மளுக்கு கிழிஞ்சு கிழிஞ்சு போகும். நம்ம இந்த சமோசாலாம் ஃபில் பண்ணி அதெல்லாம் மடக்கும் போது ஒட்டி ஒட்டிட்டு வரும். இதை மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. ஹீட் ஆனதுக்கப்புறம் லேசாக திருப்பி திருப்பி போட்டு பத்து பத்து செகண்ட் ரெண்டு பக்கமும் திருப்பி போடுங்க. செவந்தெல்லாம் வர வேண்டாம். ரொம்ப செவந்ததுன்னா அப்புறம் மொர மொரன்னு ஆகிடும், அப்பயும் உடஞ்சி கிழிஞ்சிரும் நம்மளுக்கு. அதனால் இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி போடுங்க. அந்த லேயர் வந்து லேசாக அப்படி மேலாமல் நம்மளுக்கு பிரிக்க வந்துருச்சுனாலே போதும். இப்படி பிரிக்க வந்ததுனாலே ஆட்டோமேட்டிக்காக ஒன்று ஒன்றா எல்லாமே பிரிஞ்சிரும். நம்ம எடுத்துடலாம். வெளில எடுத்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா அதுலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னு.
பாருங்கள், எவ்வளோ கசக்குனாலும் கிழியவே இல்லை, எவ்வளோ ப்ரெஸ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகவே இல்லை. பாருங்கள், உருட்டினாலும் ஒன்றுமே ஆகவே இல்லை. அதனால் நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது இந்த அவுட்டர் லேயர் வந்து சமோசாவோட இது வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். கொஞ்சம் கூடுதலான நேரம் மொறுமொறுப்பாக இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப ஃபுல் அண்ட் ஃபுல் எப்போவுமே மொறுமொறுன்னு இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி மொறுமொறுன்னு இருக்கும். அந்த சமோசா நார்மலாக நம்ம வெறும் இதை மட்டும் மாவாகவே வச்சு பிசைஞ்சு போட்டோம்னா அந்தளவுக்கு இந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. இப்போ எல்லா லேயர்ஸையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு கொஞ்சம் இந்த சைட்ஸ் எல்லாம் ஈவனாக இல்லாததெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம சமோசா ஷீட்ஸுக்கு தயார் பண்ணிடலாம். நம்ம இந்த வேஸ்ட் இந்த கார்னர்ஸ்லாம் நம்ம கட் பண்ணதை வேஸ்ட் ஆகாது, வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை நம்ம கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா கார்னர்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். நடுவில் இந்த ஸ்கொயர் ஷேப்பில் வந்ததுக்கப்புறம் ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். ரெக்டாங்கிள் ரெக்டாங்கிளாக வர மாதிரி நல்லா நடுவில் கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப்பில் அப்படியே மடித்து போட்டுற வேண்டியதான். நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்மளால் மெனக்கெட முடியல அப்படின்னா நம்ம இந்த ஒரு ஒரு சிங்கிள் சிங்கிள் ஷீட்டை ரெண்டாக பாதியாக பிரிச்சுட்டு அதை அப்படியே போட்டு நான் சுருட்டுற மாதிரி சுருட்டி ஸ்டஃபிங் வச்சு மைதா மாவு பேஸ்ட் வச்சு ஒட்டிட்டோம்னாலும் நம்மளுக்கு சூப்பராக சமோசா வந்துடும். பாருங்கள், இந்த சமோசா ஷீட்ஸ்லாம் இப்போது ரெடி ஆகிடுச்சு. நம்ம எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணோம் இல்லையா, அதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை வந்து நம்ம சமோசா ஸ்டஃபிங் வைக்கிறோம் இல்லையா, அது கூட சேர்த்து கலந்துடலாம். இல்லாட்டினா இது எல்லாத்தையுமே தனியாக எண்ணெயில் போட்டு பொரித்து நம்ம சாஸ்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். இல்லைன்னா இது எல்லாத்தையுமே எண்ணெயில் பெரிய பெரிய சைஸில் எண்ணெயில் பொரிச்சிட்டு அதை அப்படியே நொறுக்கி நம்ம அந்த வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன்லலாம் இல்லை, ஜஸ்ட் நம்ம ஏற்கனவே க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஜஸ்ட் அப்படியே போட்டு நம்ம ஒன்றா சேர்த்து கலந்துடலாம். இதை வந்து மாரி கலக்கும் போது நல்லா கொஞ்சம் பைண்டிங் மாதிரி இருக்கும். இது இல்லாட்டினா நம்ம வந்து அவுள் இல்லாட்டினா கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு இதை மாதிரியெல்லாம் அதில் சேர்க்கும் போது அந்த வெங்காயம் வந்து நல்லா அப்படியே உருட்டி வர்ற மாதிரி கொஞ்சம் அது நல்லாயிருக்கும். அந்த வெட்டி வச்ச துகள்களை அதுக்குள்ளே போட்டு சாப்பிடும்போது அது அதனோட டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். இப்போ கொஞ்சமாக மைதா மாவு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதை வச்சு தான் நம்ம வந்து அந்த சீல் பண்ணுவோம். அதை ஒட்டி அந்த பிரியாமல் நம்மளுக்கு எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது அப்போ தான் பிரியாமல் இருக்கும். இதை மாதிரி கொஞ்சம் இந்த கன்சிஸ்டன்சியில் வர அளவுக்கு கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போது அந்த உள்ளார வைக்கிற ஸ்டஃபிங்லாம் ஆறி ரெடியாக இருக்குது, ஷீட்ஸும் ரெடியாக இருக்குது நம்மளுக்கு. அப்படியே நம்ம அதை அப்படியே ஸ்டஃப் பண்ணி சமோசாஸ் ரெடி பண்ணிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் அப்படியே மடிச்சுக்கலாம். அப்படியே அப்படியே போட்டுன மாதிரி அப்படியே சுருட்டிகிட்டே வந்துடலாம். நம்ம மேலே கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு இடம் விட்டுருக்கணும், அப்போ தான் நம்மளால் அதை மடிக்க முடியும். இது மாதிரி மடிச்சுட்டு அழகாக அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா அந்த ஓட்டையை ஓப்பன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அழகாக அதுக்குள்ளார நம்ம ஸ்டஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி வளைச்சி நம்ம திருவுறோம், எல்லாமே செய்கிறோம், அது அப்படியே இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு கிழியாது, எதுவுமே செய்யாது.
இதை வந்து ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை கையாலேயோ நம்ம அந்த ஸ்டஃபிங்கை அதுக்குள்ளார எடுத்து வச்சிடலாம். எடுத்து வைக்கும்போது நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து வச்சிங்கன்னா நல்லா அடி வரைக்கும் போகும். இல்லாட்டினா மேலேயே நின்றுடும் சமோசா. அந்த ஸ்டஃபிங்லாம் அடியில் கேப் அப்படியே விழுந்து போயிடும். ஃபுல்லாக அடி வரைக்கும் அந்த ஸ்டஃபிங் இருந்ததுனா தான் நம்மளுக்கு நல்லா சாப்பிடும்போது ஃபுல்லாகவே எல்லாத்துலேயுமே ஃபில்லிங் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த முனையில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக இருந்தது இல்லையா, அதில் அந்த மைதா பேஸ்ட்டு அதில் தடவிட்டு அதை ஒட்டிடலாம். அதே மாதிரி மேலேயும் ஓப்பனில் இருக்கிறது இல்லையா, அதையும் இந்த மாதிரி ஒட்டிட்டு எங்கெல்லாம் நம்மளுக்கு கேப் தெரியுதோ அதை இழுத்து பிடிச்சி அப்படியே ஒட்டிட வேண்டியதுதான். எந்த இடத்துல மைதா மா தேவைப்படுதோ அந்தந்த இடத்துலலாம் மைதா மாவு வச்சு அப்படியே சேர்த்து ஒட்டிடலாம். இதை மாதிரியே எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஷீட்ஸ் எல்லாம் வந்து முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். அது வீணாக போகாது, கெட்டு போகாது. ஒன்று ரெண்டு நாளைக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம் அந்த ஷீட்ஸ் எல்லாம். அது மாதிரி உள்ளார வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ஒரு ஒரு நிம ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் நம்ம உப்பு போட்டு செஞ்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நீத்தாப்பில் போயிடும். பாருங்கள், மடிச்சுட்டு அந்த மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்போ தான் நம்மளால் அதை மடித்து இப்படி ஒட்ட முடியும். அது மாதிரி அப்படியே பொட்டின மாதிரி சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு அப்படியே உள்ளே அப்படியே வச்சிட வேண்டியதான். நம்ம இப்போ இவ்வளோ இது நம்ம உள்ள கையால் நம்ம ஸ்டஃபிங் எல்லாம் வச்சு அழுத்துறோம். இது கிழியாமல் இருக்குன்னா நம்ம இந்த மாதிரி அதை நம்ம லை லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதனால நம்மளுக்கு இதெல்லாம் பிய்யாமல் இருக்குது. இப்போ இவ்வளோ இது கஷ்டப்பட்டு நம்மளால் இந்த மாதிரிலாம் போட முடியலன்னா நம்ம ஜஸ்ட்டு அது அப்படியே ஒரு ஒரு சர்க்கிளாக இருக்கிறத ரெண்டு பாதியாக அப்படியே பிரிச்சுட்டு அப்படியே பொட்டின மாதிரி சுருட்டிட்டு உள்ள ஸ்டஃபிங் வச்சு மைதா மாவு வச்சு எல்லா இடத்துலையும் சீல் பண்ணிக்க வேண்டியதான். அதாவது வெளியில் எதுவும் பிதுங்கி வெளில வராத அளவுக்கு, அது ஓப்பன் ஆகிடாத அளவுக்கு பண்ணிக்கலாம். அப்படியும் செய்யலாம். நம்ம வெஜ் ரோல் கூட நம்ம சேனலில் செஞ்சுருக்கோம். அந்த வெஜ் ரோல் மாதிரி மாடலில் கூட நம்ம இதை செஞ்சுக்கலாம். உள்ளார அந்த ஃபில்லிங்கெல்லாம் வச்சுட்டு ரோல் மாதிரி கூட போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்க போது, ஷேப் தான் மாறும். இது எல்லாத்தையுமே நல்லா நிறையாவே ஃபில்லிங் வச்சுக்கலாம் ஓரளவுக்கு. அப்போ தான் நல்லா உள்ளார நம்ம க கடித்து சாப்பிடும்போது அதில் கண்டென்ட் நம்மளுக்கு இருக்கும். நல்லா அப்படி ஒட்டிட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இதில் நம்மளுக்கு ஆனியன் ஃபில்லிங் வேணுன்னா நம்ம ஆனியன் ஃபில்லிங் வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி ஃபில்லிங்ஸ் வேணுமோ நம்ம எந்த ஃபில்லிங்ஸ் வேணாலுமே வச்சுக்கலாம். பொட்டேட்டோலாம் வேக வச்சு அதை கூட கலந்தும் சேர்த்து செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு சமோசா மாதிரி எப்படி நம்மளுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி ஃபில்லிங் செஞ்சுக்கலாம். டீக்கடை சமோசா மாதிரி இது செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. கடையிலலாம் வாங்கி சாப்பிடும்போது எவ்வளோ நல்லா இருக்குமோ அதே அளவுக்கு நம்ம செஞ்சுருக்கிறதும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது எல்லா சமோசாவும் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் எல்லா சமோசாவையும் உள்ளார ஒன்று ஒன்றா சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இல்லாட்டினா சீக்கிரமாக கருகிடும். அதனால் எல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம செய்யணும். எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு பக்கம் ரெடி ஆகணும்னு அவசியம் இல்லை, ஃபுல்லாக ரெடி ஆகணும்னு அவசியம் இல்லை. அப்பப்போ திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். திருப்பி போட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் ரெண்டு பக்கமும் வரணும். இந்த சலசலப்பு லைட்டாக அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோம்னா நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக சமோசா ரெடி, டீக்கடை சமோசா ரெடி. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு ஈவினிங் snacks உக்கு ஒரு நாள் நம்ம வீட்டில் செஞ்சு பார்த்தோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாருமே பிரியமாக சாப்பிடுவாங்க. ஒரு டீ கூடயோ ஒரு coffee கூடயோ இந்த சமோசா சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் டைம் கன்சியூமிங் தான். நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷன் அந்த ஷீட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மசாலாஸ்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம், உப்பு கலக்காமல் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம்னா கடைசியாக நம்ம அதை செய்யும்போது உப்பு கலந்துக்கலாம் அதில். ஏன்னா உப்பு கலந்துட்டோம்னா கொஞ்சம் அப்படியே நீத்து போனாப்புல ஆகிடும். அதை மாதிரி எண்ணெய் ஊற்றி வதக்கும் போது ரொம்ப எண்ணெய் ஊற்றி வதக்கக்கூடாது. ஏன்னா எண்ணெயெல்லாம் அப்படியே வழிய ஆரம்பிச்சிடும் நம்ம அது உள்ள ஸ்டஃபிங்லாம் ஃபில் பண்ணும்போது. இப்போது நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே நம்ம வெளில எடுத்து வச்சிட வேண்டியதான். இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லா சமோசாஸையும் அதில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது சும்மா சாப்பிடும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு சாஸ் கூட டிப் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் அது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு இந்த சத்தத்துலேயே தெரியுது. அது உடையும் போதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக மொறு மொறுன்னு சத்தம் கேட்குதுன்னு. Thank you.